வணக்கம். இன்னைக்கு நாம் நலிவடைஞ்சிருக்கிற தமிழ் சினிமா பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்திய சினிமாவில் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை கொஞ்சம் மிகவும் சிரமமான ஒரு சூழ்நிலை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது. இங்கே தமிழ் தயாரிப்பாளர்கள் புதிய படங்கள் எடுக்கிறதுக்கு மிகவும் பயப்படுறாங்க. அதுக்கு காரணம் இப்போ நிலவர சூழ்நிலை. பொதுவாக தென்னிந்திய படங்களில் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா போன்ற இதர மாநிலங்களில் இருக்கக்கூடிய மாநில மொழி படங்கள் ஓரளவுக்கு நல்ல வரவேற்பை பெற்றுட்டு இருக்கு மக்கள்கிட்ட. ஆனால் தமிழ் சினிமாவில் கடந்த காலமாக படங்கள் சரியாக போகலைன்னும் தமிழ் சினிமா மிகவும் சோதனைக்குள்ளான காலகட்டத்துக்குள்ளே இருக்குது அப்படின்னும் எல்லாராலும் பேசப்பட்டு வருது. அதுக்கு முக்கிய காரணமாக பல விஷயங்கள் இருந்தாலும் சில காரணங்களை நான் இங்கே பேசலாம்னு நினைக்கிறேன். முதல்ல இன்னைக்கு ஒரு படம் எடுக்கிறது என்பது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். குறைஞ்சபட்சம் ஒரு கோடி ரூபாயிலிருந்து ஒரு ஐந்து கோடி ரூபாய் வரைக்கும் ஒரு மினிமம் லெவலில் படம் பண்ணணும்னாலும் இவ்வளவு பணம் தேவைப்படுது. இதில் பெரிய பட்ஜெட் படங்கள், பெரிய நடிகர்களோட படங்கள் இது எல்லாமே வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் சிறிய தயாரிப்பாளர்கள் படம் எடுக்கவே வராதீங்க அப்படின்னு திரைத்துறையினராலே சொல்லப்படுது. அதுக்கு காரணம் என்னன்னா, எடுத்த பல படங்கள் சேல் பண்ண முடியல, ஸ்கிரீனுக்கு கொண்டு வர முடியல, கொண்டு வந்தாலும் படங்கள் சரியா போகலை, இப்படி பல பிரச்சனைகள் இருக்கு. குறிப்பா தமிழ் சினிமா பல காலகட்டங்கள்ல மாறி மாறி உருமாறி வந்துகிட்டு தான் இருக்கு. இப்ப இருக்கிற காலகட்டம் தமிழ் சினிமா அடுத்த லெவலுக்கு போகுதா இல்லை அழிவை நோக்கி போகுதா அப்படின்றதான் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கு ஊடகங்கள் ஒரு மிகப்பெரிய சவாலா இருக்கிறீங்க. இன்னைக்கு இன்னைக்கு சினிமாவில் இருக்கிற தயாரிப்பாளர்கள், பழைய தயாரிப்பாளர்களாகட்டும் புதிய தயாரிப்பாளர்களாகட்டும், படம் எடுக்கிறதுனா அவ்வளவு பயப்படக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. புதிய படங்களும் புதிய இயக்குநர்களும் வரும்பொழுதுதான் ஒரு திரைத்துறையே அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி பயணப்படும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு புதிய இயக்குநர்களுக்கு தயாரிப்பாளர்களுடைய அலுவலக கதவு சாத்தப்படுது. குறிப்பா படம் எடுத்த இயக்குநர்கள் கூட இன்னைக்கு அவங்களுடைய படம் ரிலீஸ் ஆனா கூட அவங்க கிட்ட சரக்கு இல்லையோ அப்படின்ற ஒரு கேள்விக்குறிக்கு ஆளாக்கப்படுறாங்க. இதை தாண்டி ஒரு படம் எவ்வளவு சிரமத்துக்குள்ள எடுக்கணும், அதை எடுக்கிறத விட அதை வெளிக்கொண்டு வருவதற்கு அதை விட கூடுதல் சிரமப்பட வேண்டியிருக்கு. அதுல மீடியாக்கள்ல ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கு மீடியாவுக்கு இருக்கு. இதுல மீடியாக்கள் என்ன பண்றீங்கன்னா, ஒரு படம் வந்த உடனே முதல் ஷோவிலே அதை விமர்சனத்துக்கு உள்ளாக்கி அந்த படத்தை மக்கள் போய் பார்க்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ள தள்ள வச்சிடுறீங்க. இது சினிமாவுக்கு ஒரு ஆரோக்கியமான வளர்ச்சியா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா இல்லை. யோசிச்சு பாருங்க. விமர்சனங்கள் யாரும் வேண்டான்னு சொல்லலை. ஒரு படத்தோட முதல் ஷோவிலே நீங்க வைக்கக்கூடிய ஒரு மோசமான விமர்சனம் அந்த படத்தை எந்த அளவுக்கு பாதிக்குது அப்படின்னு அந்த படத்தோட தயாரிப்பாளருக்கு தான் தெரியும், அந்த இயக்குனருக்கு தான் தெரியும். எந்த ஒரு இயக்குனரும் ஒரு மோசமான படம் எடுக்கணும்னோ இல்லை எந்த ஒரு தயாரிப்பாளரும் ஒரு மோசமான படம் எடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ஒவ்வொரு இயக்குனருக்கும் ஒரு பார்வை இருக்கும். அந்த பார்வையில ஒரு படம் எடுத்திருப்பாரு. அது ஒரு சிலருக்கு பிடிக்கலாம், ஒரு சிலருக்கு பிடிக்காமல் போகலாம். விமர்சனம் வைக்கிற மீடியாக்கள் ஒரு தனி மனுஷ கருத்தா அதை பதிவு பண்ணீங்கன்னா பரவாயில்ல. ஆனா ஒட்டுமொத்த மக்களுடைய கருத்தா இன்னைக்கு மக்கள் மீடியாக்களை ரொம்ப துல்லியமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா இன்னைக்கு ஒரு படம் பார்க்க போறதுக்கு முன்னால விமர்சனங்களை பார்த்துட்டு அப்புறமா அந்த படத்துக்கு போலாமே அப்படின்ற ஒரு எண்ணமும் மனநிறைவும் இந்த மக்கள்கிட்ட சமீப காலமா பார்க்க முடியுது. இதனால ஒரு படத்தை நீங்க ஒரு மோசமான விமர்சனம் வைக்கும் பொழுது அந்த படத்தை பார்க்கவே கூடாதுன்னு இந்த மக்கள் தீர்மானத்துக்கு உள்ளாயிடுறாங்க. அடுத்தடுத்த நாட்கள் அந்த படம் ஓடாமலே போயிடுது. விமர்சனம் வேண்டான்னு சொல்லவே இல்லை. யாரும் பொதுநல கருத்துக்கு மாறானவர்கள் யாருமே இல்லை. எந்த ஒரு இயக்குனராகட்டும் தயாரிப்பாளராகட்டும் யாரும் வந்து பொதுவான ஒரு ஒரு மக்கள் சுதந்திர பேச்சு சுதந்திரம் எழுத்து சுதந்திரத்துக்கு எதிரானவர்கள் இல்லை. ஆனா ஒரு கண்ணியமான ஒரு விமர்சன பார்வையை நீங்க வச்சீங்க அப்படின்னா அந்த இயக்குனருக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் அவங்க அடுத்த கட்டத்தை நோக்கி பயணப்படுறதுக்கு உதவியா இருக்கும். அது மட்டும் இல்ல, நீங்க எந்த இடத்துல நின்றுகிட்டு விமர்சனம் வைக்கிறீங்க அப்படின்றது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த திரைப்படங்களே வரல அப்படின்னா இந்த விமர்சனங்கள் எப்படி வைப்பீங்க? நீங்க விமர்சனம் பண்ணி உங்களுடைய யூடியூப் சேனலை நடத்துறதுக்காக சுட சுட விமர்சனம் என்ற தலைப்புல நீங்க விமர்சனம் வைக்கிறீங்க. ஆனா அந்த விமர்சனத்துக்கு பின்னால அந்த படத்தோட அந்த படத்தோட வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்பட்டிருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு இயக்குனரோ ஒரு தயாரிப்பாளரோ ஒரு படம் எடுத்து அந்த படம் ஓடலை, அந்த படம் நஷ்டமடைஞ்சிச்சு அப்படின்னா அடுத்த படம் அந்த இயக்குனருக்கு கிடைக்காது, அடுத்த படம் அந்த தயாரிப்பாளரால் எடுக்க முடியாது. உடனே இது அதுக்காக எல்லா தயாரிப்பாளரும் எல்லா படங்களும் நாங்கள் விமர்சனமே வைக்கக்கூடாதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா எங்களுடைய பார்வை நீங்க கேட்கக்கூடாதுன்னு இல்லை. குறைஞ்சபட்சம் ஒரு நான்கு ஐந்து நாள் தள்ளி இந்த விமர்சனத்தை வைங்க. இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, படங்கள் ஒரு படம் எடுக்கிறதுக்கு எவ்வளவு சிரமம் இருக்குது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். வரிசையான படங்கள் தோல்வியை தழுவுது, அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. கடந்த ஆண்டு கூட இருநூறு படங்கள் ரிலீஸே பண்ண முடியாத சூழல் இருந்தது. ரிலீஸ் பண்ண படங்கள் விளம்பரம் பண்ண சரியா பண்ண முடியல. ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு காரணமும் இருந்தது. ஆனா மேலோட்டமான ஒரு ஒரு கருத்து என்னன்னா, சேனல் நடத்துறவங்க ஒரு மோசமான விமர்சனத்தை கடுமையா விமர்சனத்தை கடுமையா முன்வைக்கும் பொழுது மக்களுடைய சிந்தனை மாறி போயிடுது. ஒரு சனி ஞாயிறு ஒரு விசேஷ நாட்கள் ஒரு ரிலாக்ஸா போய் பார்க்கணும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு தள்ளப்படுற மக்கள் கூட உங்களுடைய விமர்சனத்தினால அந்த படத்துக்கு போகவே வேணாம்னு தீர்மானிச்சிடுறாங்க. நமக்கே தெரியும், இன்னைக்கு நடுத்தர குடும்பங்களும் ஏழ்நிலையில ஏழ்மை நிலையில இருக்கிற குடும்பங்களும் தியேட்டருக்கு வர்றதை ரொம்ப வெகுவாக குறைச்சிட்டாங்க. அதுக்கு காரணம் பல சொல்றாங்க. தியேட்டர் டிக்கெட்டுன்றாங்க ஒரு பக்கம், பாப்கார்ன்ன்றாங்க ஒரு பக்கம், படத்துடைய பார்வை சொல்றாங்க ஒரு பக்கமா, அவங்களுடைய சூழ்நிலை சொல்றாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு சினிமா, ஒரு ஆரோக்கியமான சினிமா துறை வளரணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் அந்த சினிமாவை வளர்க்கணும். ஆனா ஒவ்வொரு படங்களுமே வரும்பொழுது அது சரியில்லை, இது சரியில்லை, இது தப்பு, இது சரி அப்படின்னு நீங்க அந்த முதல் ஷோவிலே முதல் காட்சியிலே நீங்க அப்படி சொல்லிடும் பொழுது அந்த படம் அங்கேயே செத்து போயிடுது. அப்புறம் எப்படி சினிமா துறை வளரும்? எந்த தயாரிப்பாளர் படம் எடுக்க முன் வருவாங்க? புதிய இயக்குநர்கள் வந்தாதாங்க அடுத்த பரிணாம வளர்ச்சியே கிடைக்கும். புதிய இயக்குனர் போனால் கதை உடைக்கிற சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்கீங்க. படங்கள் எதுவுமே ஓடல, ஓடிடியில வாங்கல.
உடனுக்குடன் விமர்சனம் வைக்கிறதுனால மக்கள் தியேட்டர்ல படம் பார்க்கவே வர்றதில்லை. இப்படி ஏகப்பட்ட காரணங்கள் சொன்னாலும் உங்களால முடிஞ்ச, உங்களால உதவக்கூடிய ஒரு காரணமா இந்த யூடியூப் சேனல் நடத்துறவங்க ஒரு நான்கு ஐந்து நாள் கழிச்சு இந்த விமர்சனத்தை முன் வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த தமிழ் தயாரிப்பாளர்களுக்கு, படம் எடுக்கிற இயக்குநர்களுக்கும் கொஞ்சம் அவங்க வாழ்வாதாரத்துக்கு வழி செய்யற மாதிரி ஒரு சூழல் இருக்கும். அதன் மூலியமா உங்களை மாதிரி சேனல்ல இன்னும் நாலு படத்துக்கு சேர்த்து ரிவ்யூ போடக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாகும். சரி, நீங்க சொல்ற மாதிரி விமர்சனம் வச்சுட்டீங்க, அந்த படத்தை படம் ஓடலை, அடுத்த ப புதுசா படங்கள் யாரும் எடுக்கல, எதை நீங்க விமர்சனம் பண்ணுவீங்க? உங்க யூடியூப் சேனலுக்கு எந்த எந்த படம் வந்து விமர்சனத்துக்குள்ளாகும்? படம் எடுத்தா தானேங்க நீங்க அந்த விமர்சனமே பண்ண முடியும். எடுக்கிற படங்கள் அத்தனையுமே நீங்களே கொலாப்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எடுக்கவே யாரும் முன் வர மாட்டாங்களே. சுத்தமா இன்றைய சூழல புதிய இயக்குநர்கள் எங்க சென்றாலும் கதவு அடைக்கப்படுதுங்க. வளர்ச்சின்றதே அடுத்த கட்ட நகர்வு தான். பழைய இயக்குநர்கள் கதை பண்ணாவும் அரைச்சமாவும் அரைக்கிறாரு, புதிய இயக்குனர் போறதுக்கும் வாய்ப்பு இல்லை. அப்போ படங்கள் எப்படிங்க அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும்? தயாரிப்பாளர் சங்கத்துல ஒரு சின்ன வேண்டுகோள் இதன் மூலியமா நான் வைக்கிறேன். சினிமா துறை சார்ந்த சட்ட வல்லுநர்கள் இருக்கிறாங்க, அமைச்சர் பெருமக்கள் இருக்கிறாங்க, அவங்களோட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சு இந்த விமர்சனம் வைப்பவங்களை ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு விமர்சனம் வைக்க சொல்லுங்க அப்படின்ற அவல்ல அப்படின்ற லெவல்ல கொஞ்சம் நடவடிக்கையோ இல்லை அது சார்ந்த சில யோசனைகளையோ செய்தா கொஞ்சமாவது தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் அதை சார்ந்த சினிமா துறைக்கும் நல்ல படங்கள் வருவதற்கும் ரொம்ப வாய்ப்பா இருக்குங்க. இது என்னுடைய வேண்டுகோள். இந்த பதிவை பார்த்துட்டு சில யூடியூப் சேனல்ல இருக்கிறவங்க கோபப்படுவீங்க, ஏன் நாங்கள் வந்து கருத்து சுதந்திரம் சொல்லவே கூடாதுன்னு நீங்க கருத்துக்களை பதிவு பண்ணலாம். கருத்துக்களுக்கு நாங்கள் எதிரானவர்களே இல்லை. கருத்து நீங்க சொல்றதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கு. ஆனா அதை எந்த அளவுக்கு சொல்றோம், அது எந்த அளவுக்கு நம்ம சொல்ற கருத்துனால பாதிக்கப்படுது. நீங்க நிக்கிற இடமே அந்த சினிமா துறை தாங்க. அந்த சினிமா வச்சுதான் நீங்க விளம்பர இது கருத்தே சொல்றீங்க. ஆனா நீங்க அந்த சினிமாவே அழிச்சிட்டு வர்றீங்க உங்களுக்கே தெரியாம. நீங்க சொல்ற கருத்துக்களால அடுத்தடுத்து படம் எடுக்கக்கூடிய நபர்கள் குறைஞ்சிக்கிட்டே வராங்க. சினிமாவுக்கு பல துறையில இருந்து சினிமாவுக்கு வந்தவங்க இப்ப சினிமா துறையிலிருந்து பல துறைக்கு ஓடி போயிட்டாங்க. அதுக்கு காரணமே நலிந்து வர்ற இந்த கலாச்சாரம் தான், இந்த சூழ்நிலை தான். இந்த சூழ்நிலையை மாத்தி இந்த சினிமாவை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும், இன்னும் புதிய படங்கள் நல்லா வரணும் அப்படின்னா எல்லாரும் ஒற்றுமையா சேர்ந்து கைகளை உயர்த்தினால் மட்டுமே சாத்தியப்படும்.
சினிமா தமிழ் சினிமாவில் ஹாலிவுட் நிகர் நிகராக நம்ம பேசப்படுற டெக்னீஷியன் இருக்கிறாங்க. வட மாநிலங்களில் இருக்கிற எடுக்கிற படங்கள்ல கூட தமிழ் டெக்னீஷியன்களுக்கு அவ்வளோ வரவேற்பு இருக்கு. தமிழன் வானளாவிய சூழல்ல கை உயர்த்துவான், மிகுந்த திறமைசாலி இப்படி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த சொல்லுக்கு பின்னால செயல்லையும் நம்ம காட்டுறதுக்கு நம்மளால முடிஞ்ச உதவியும் நம்மளால முடிஞ்ச முயற்சியும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த முயற்சியுடைய ஒரு சிறு பகுதியாக தான் நான் இந்த பதிவை உங்களுக்கு பதிவிடுறேன். இதை பார்க்குற யூடியூப் சேனல்கள் கொஞ்சம் மனசு வச்சு ஒவ்வொருத்தவங்களுக்கும் பங்கு இருக்கு இந்த இந்த துறையை காப்பாத்துறதுக்கு, எனக்கும் பங்கு இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சுயநலத்தை சுயநலத்தை தாண்டி ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா இந்த சினிமா கொஞ்சம் பிழைக்குங்க. யோசிச்சு பாருங்க. நன்றி. ஜெயஹிந்த்.